சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இஸ்ரேலை சூழும் போர் பதற்றம், மத்திய கிழக்கிற்கு விரைந்து அமெரிக்க போர்க்கப்பல்கள், ஈரானுக்கான அனைத்து விமானங்களையும் இடைநிறுத்தியுள்ள துருக்கிய ஏர்லைன்ஸ், கத்தாரில் அடக்கம் செய்யப்பட்ட கமாஸ் தலைவரின் உடல். கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே ஈரானில் நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் கொல்லப்பட்ட சம்பவம் மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலைக்கு இஸ்ரேல் தான் காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ள ஈரான் அரசு அந்த நாட்டின் மீது தாக்குதலுக்கு தயாராகி வருகின்றது. மறுபுறம் கிஸ்புல்லாவை அழித்தொழிக்க லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதற்கிடையில் கடந்த வியாழன் அன்று தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேல் பகுதிகள் மீது கிஸ்புல்லா ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் நகரின் டெல் அவிவிற்கு செல்லும் ஏர் இந்தியா விமானங்கள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த பதற்றமான சூழலில் இஸ்ரேலில் வாழும் இந்தியர்கள் பத்திரமாக இருக்கும்படி அந்த நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக டெல் அவிவ் நகரில் இருக்கும் இந்தியர்கள் உள்ளூர் அதிகாரிகளின் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றி நடக்க வேண்டும். தேவையில்லாமல் நகரத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான தங்குமிடங்களுக்கு அருகாமையில் இருக்க வேண்டும். இந்திய தூதரகம் நிலவரத்தை தீவிரமாக கண்காணித்து வருகின்றது. இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இஸ்ரேல் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருக்கின்றோம். இதுவரை தூதரகத்தில் பதிவு செய்து கொள்ளாத இஸ்ரேல் வாழ் இந்தியர்கள் விரைவில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்கின்றோம் என உதவி எண் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் துருக்கிய ஏர்லைன்ஸ் ஈரானுக்கான அனைத்து விமானங்களையும் இடைநிறுத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பானது நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஈரானில் பல இடங்களுக்கு திட்டமிடப்பட்டு விமான சேவைகள் இன்று வழமைக்கு திரும்பலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் நிலவி வரும் நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே புதன்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் இஸ்மாயில் கனியேவை இஸ்ரேல் கொன்றதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது பாரிய தாக்குதல் ஒன்று நடத்தப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையே பதற்றம் அதிகரித்து உள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் பேசியதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தொலைபேசியில் பேசினார். அப்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் நேரடி தாக்குதல் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அமெரிக்க ராணுவத்தை நிலைநிறுத்துவது குறித்து விவாதித்தார். கமாஸ், கிஸ்புல்லா மற்றும் ஹவுதிகள் உட்பட ஈரானின் அனைத்து அச்சுறுத்தல்களிலும் இருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை அதிபர் பைடன் மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கான நடவடிக்கைகளோடு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்றங்களை தணிப்பதற்கான தொடர் முயற்சிகளின் முக்கியத்துவத்தையும் அமெரிக்க அதிபர் வலியுறுத்தினார். அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸும் இந்த அழைப்பில் இணைந்தார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து மத்திய கிழக்கில் அமெரிக்கா ராணுவ பலத்தை அதிகரித்துள்ளது. கூடுதல் போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் மத்திய கிழக்கிற்கு விரைந்துள்ளன. இதனையடுத்து மத்திய கிழக்கில் அமெரிக்கா ராணுவ பலத்தை அதிகரித்துள்ளது. கூடுதல் போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் மத்திய கிழக்கிற்கு விரைந்துள்ளன. இந்த நிலையில் பாலஸ்தீனத்தை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் நாட்டிற்குள் திடீரென புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 250க்கும் மேற்பட்டோர் பணிய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கமாஸ் அமைப்பின் மீது இஸ்ரேல் ராணுவம் போர் அறிவித்தது. கமாஸ் அமைப்பின் கூடாரமாக விளங்கும் காசா முனையின் மீது இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து அதிரடி தாக்குதல் நடத்தி வந்தது. இந்த தாக்குதலில் 38,000 பேர் உயிரிழந்தனர். கமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனான், ஈரான், சிரியா உள்ளிட்ட நாடுகள் செயல்பட்டு வருகின்றன. கமாஸ் அமைப்பை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் அங்கே பதுங்கியிருந்து அமைப்புக்கு ஆதரவாக நிதி திரட்டி வருவதாகவும் துருப்புக்களுக்கு பயிற்சி அளிப்பதாகவும் இஸ்ரேல் நம்புகின்றது. ஈரானின் படுகொலை செய்யப்பட்ட கமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியேவின் உடல் கத்தாரில் அடக்கம் செய்யப்பட்டது. இதற்காக தலைநகர் தோகாவில் உள்ள அப்துல் அல் வஹாப் மசூதியில் நடைபெற்ற இறுதிச் சடங்கில் நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்று கனியேவுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதில் கத்தார் மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல் தானியும் பங்கேற்றார். இது தவிர இஸ்மாயில் கனியேவுக்கு அடுத்தபடியாக ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைமை பொறுப்பை ஏற்கலாம் என்று கூறப்படும் அவரது நெருங்கிய உதவியாளர் காலித் மிஷாலு, ஹமாஸை போன்ற மற்றுமொரு பாலஸ்தீன ஆயுத குழுவான இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பின் தலைவர் கலீல் அல் ஹையா உள்ளிட்டோரும் இந்த இறுதிச் சடங்கில் பங்கேற்றனர். இந்த நிலையில் வெனிசுலா அதிபர் தேர்தலில் எதிர்க்கட்சி வேட்பாளர் எட்முண்டோ கன்சாலெஷை வெற்றியாளராக அமெரிக்கா அங்கீகரித்துள்ளது. வெனிசுலாவில் அடுத்த அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த வாரம் நடைபெற்றது. இதில் மடூரோ வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் திங்கட்கிழமை அறிவித்தது. அவருக்கு 51% வாக்குகள் கிடைத்ததாகவும் முக்கிய எதிர்க்கட்சி வேட்பாளர் எட்முண்டோ கான்சாலெஸிக்கு 44% பேர் வாக்களித்திருந்ததாகவும் அறிவிக்கப்பட்டது. எனினும் இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. 70% அதிகமான வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் நிக்கோலஸ் மடுரோவை விட அதிக வாக்குகள் பெற்று எட்முண்டோ கான்சாலெஷ் முன்னணியில் இருந்ததாகவும், ஆனால் கடைசி நேரத்தில் மடுரோவுக்கு 51% வாக்குகள் கிடைத்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய முறைகேடு என்று அவை குற்றம் சாட்டின. இந்த நிலையில் தேர்தலில் எட்முண்டோ கான்சாலெஷை அமெரிக்கா வெற்றியாளராக அங்கீகரித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtvnews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.